வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். கொசுக்களால தான் நோய் தொற்றுகள் வருதுன்னு சொல்றோம்ல. அப்ப உதாரணமா பார்த்தாங்க, இந்த சிக்கன் குனியாவா இருக்கட்டும், டெங்குவா இருக்கட்டும், நிறைய தொற்றுகள் பார்த்தாக்க கொசுல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரைட்டு. அப்ப கொசுவை நம்ம வந்து அழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கான காயில், லிக்விடு இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா என்னன்னா அதுவே கெமிக்கல் தான். அது கொசுவை கொள்ளுதோ இல்லையோ நம்மளுடைய ஆரோக்கியத்தை மிக அளவுல பாதிக்கப்படுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி குழந்தைகளுக்கு குறையறதுக்கு முதல் காரணமா இருக்கிறது கொசு மருந்து தான். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்கள், லங்ஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள், டிபி மாதிரி, சைனஸ், வீசிங், ஆஸ்மா, இதெல்லாத்துக்குமே முதல் காரணமா இருக்குது நாம இப்ப பயன்படுத்துற கொசு மருந்து தான். இது தெரியாம என்ன பண்றாங்கன்னா இதுக்கு மருந்து எடுத்து சரி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அப்ப அந்த மருந்துகளை மூலிகையா மாத்திட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப அது வந்து நம்மளை காப்பாத்திட்டு கொசுவை கொல்லணும், அந்த மாதிரி இருக்கணும் மூலிகை மருந்துன்னு. மக்கள் மருத்துவத்தோட பெரும் முயற்சியில நம்ம என்ன பண்றோம்னா மூலிகையிலே கொசு மருந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இப்ப இன்னைக்கு எல்லா வீடுகளையும் பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா காயில் இருக்கும், அது மிஷின் மாதிரி இருக்கும். அந்த மிஷின்ல வந்து நம்ம இந்த லிக்விடை வந்து அப்படி உள்ள செட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மிஷினை செட் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஜன்னல் கதவை நீங்க திறந்தாலும் சரி, இல்லை அடைச்சிட்டே தூங்கினாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இதுவரை எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அப்போ வந்து எவ்வளவு நம்ம வந்து இந்த இந்த மூலிகை நம்ம சுவாசிக்கிறோமோ அது ஆரோக்கியத்துக்கு நல்லதானபடியே சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஆனா இது கொசுவை கொல்லும், இல்லைன்னா துரத்திடும். அப்ப இந்த மாதிரி லிக்விடுக பயன்படுத்தி பழகி பாருங்க. தேவைப்படுறவங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.